வாழப்பாடி அருகே ஏத்தாப்பூரில் உள்ள முத்துமலை முருகன் கோவிலில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சாமி தரிசனம் செய்து வருகிறார். இது குறித்த மேலதிக விவரங்களை நம்முடைய செய்தியாளர் செந்தில்குமார் வழங்க கேட்கலாம். செந்தில்குமார், விரிவான தகவல்கள்.
நிச்சயமாக Salem மாவட்டம் வாழப்பாடி அருகே உள்ள ஏத்தாப்பூரில் ஸ்ரீ முத்துமலை முருகன் கோவில் 146 அடி உயரம் கொண்டது. இது உலகிலேயே மிக உயரமான கோயிலாகும். இந்த கோயிலில் அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் இன்று தற்பொழுது சாமி தரிசனம் செய்து வருகிறார். இதில் காலையில் அவர் வந்தவுடன் விநாயகர் கோயிலில் சாமி வழிபாடு நடத்தினார். பின்னர் 146 அடி உயரமுள்ள முத்துமலை முருகன் கோவிலில் பாத பூஜை செய்தார். பின்னர் அங்குள்ள கருவறைக்கு சென்று சாமி வழிபாட்டில் ஈடுபட்டார். அங்கு அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் இதனை அடுத்து அவர் அங்கு 146 அடி உயரமுள்ள முருகன் கோவிலில் வேலிற்கு பால் அபிஷேகம் செய்தார். அதனை அடுத்து அங்குள்ள முருகன் வயிற்று பகுதியில் தியான மண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த தியான மண்டபத்தில் 15 நிமிடம் தியானம் செய்தார். பின்னர் அங்கிருந்து கீழே லிப்ட் வசதியாக இறங்கி வந்து அங்குள்ள பக்தர்களுக்கு உணவு வழங்கினார், பொங்கல் வழங்கினார். பின்னர் அதனை அடுத்து அங்கு மண்டபத்தில் அன்னதானம் வழங்கும் இடத்திற்கு சென்று அங்கு முதியவர்களுக்கு வரிசையில் அமர்ந்து அவர்களுக்கு பொங்கல், அன்னதானம் உள்ளிட்டவைகளை அவர் கைப்பட வழங்கினார். இதனையடுத்து அங்கு வழிபாடு செய்து அங்கு பல்வேறு நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொண்டார். இது தொடர்ச்சியாக இவர் இந்த முத்துமலை முருகன் கோவிலில் சொந்த மாவட்டமான Salem மாவட்டத்தில் ஏத்தாப்பூரில் அமைந்துள்ள உலகிலேயே மிக உயரமான 146 அடி உயரமுள்ள முருகன் கோவிலில் தொடர்ந்து அவர் சாமி தரிசனம் செய்து வருகிறார். நாளை தமிழ்நாடு வாக்குப்பதிவு என்னும் ரிசல்ட் வரும் நிலையில் இதற்கிடையில் இந்த வழிபாடு மிகவும் பிரசித்தி பெற்றதாகவும் இருக்கிறது. தொடர்ந்து இவர் இந்த கோயிலில் வழிபாடு நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குமார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.